I would like to welcome Dr. M.K. Mohammed Shafi, Managing Director of Shifa Hospital, to
Mohammed Shafi MKM அவர்கள், டாக்டர் முகமது அர்பாத் அவர்கள், பேராசிரியர் அவர்கள் மற்றும் நண்பர்கள் எல்லோரும் கலந்து கொண்டு மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஒரு எனர்ஜெட்டிக் ப்ரோக்ராமை நல்லா சிறப்பாக பண்றாங்க, ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. வந்திருக்கக்கூடிய உங்கள் எல்லோரையும் ஷிபா மருத்துவமனையின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். முகமது அர்பாத் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போர்த்தி டாக்டர் பிரசன்னகுமார் ஐபிஎஸ் அவர்களுக்கு எங்களுடைய டாக்டர் முகமது அர்பாத் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போர்த்தி வரவேற்கிறார்கள். Sir, hearty welcome sir by our Shifa Hospital. அவர்களுக்கு எங்களுடைய டாக்டர் முகமது அர்பாத் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போர்த்தி பயிற்சி ஆட்சியர் அவர்களையும் வருக வருக என்று உற்சாகமாக வரவேற்கிறோம். இரண்டு அதிகாரிகளும் வருகை.
நான்காவது ஆண்டாக மாரத்தான் நிகழ்ச்சி நம்முடைய ஷிபா மருத்துவமனை சார்பாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. உலகம் முழுவதும் இந்த மாரத்தான் ஓட்டம் நடந்து வருகிறது. இதனுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், மனிதன் ஆரோக்கியம்.
பண்ண வேண்டாம். பேரண்ட்ஸ் எல்லாரும் உள்ள வந்து ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. We are going to organize it பண்ணுவாங்க. We shall start with the program agenda.
நன்றி சார், நன்றி. உங்களுடைய ஆர்ப்பாட்டமான எல்லோருக்கும் முன்னாடி ஒரு பெரிய அலை.
Main category, side. I kind request from the organizer side. I request you to join பண்ணப்படுவாங்க. I kind request. Excuse me, நிறைய ரெட் ஷர்ட்ஸ் நிறைய நிக்கிறீங்க. Male category, you are requested to be with our team. உள்ள இருந்து போறவங்க மட்டும் தான் கன்சிடர் பண்ணப்படுவார்கள். கிட்ஸ் இதுல கலந்துக்க வேண்டாம். 3, 2, 1.
சார், அனதர் ஒன் வந்து தவலேந்த் ஐஏஎஸ் பயிற்சி ஆட்சியர் ஐயா அவர்களும் நம்மளுடைய மரத்தல்லா அதிகாரிகளோடு சேர்ந்து இரண்டு இதயங்கள் நம் நிகழ்ச்சிக்காக இன்று துடித்திருக்கிறது. உங்களுக்கு எங்களுடைய பணிவான காலை வணக்கம். அது நம்ம யூனிஃபார்மோட நம்ம ஆட்சியர் அவர்கள் வெளி 60 ஆண்டுகளாக ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்ச மல்டி வந்திருக்கக்கூடிய அனைத்து விருந்தினர்களையும் வாழ்த்திய வரவேற்று எங்கள் respect Commissioner of Police Tirunelveli West.
சான்றிதழ் வழங்கி, பரிசும் வழங்கி, சான்றிதழ் வழங்கி, பரிசும் வழங்கி.
First prize, 10,000.
10,000 rupees Shifa மருத்துவமனை சார்பாக சதீஷ்குமாருக்கு நம்ம கொடுக்கிறோம் ரசிகா. So, thank you, Doctor V. Prasannakumar IPS, Deputy Commissioner of Police, Tirunelveli West. Thank you, sir. Mister Satishkumar அவருக்கு இப்பொழுது பரிசாக ஷிபா மருத்துவமனையின் சார்பாக வழங்கப்படுகிறது.
2687. ஒரு பலத்த கைதட்டல் கொடுத்துடலாம் நம்மளுடைய மென்ஸ்.
7500 ரூபாய் பரிசு வழங்கப்படுகிறது. 7500 ரூபாய் நம்மளுடைய பயிற்சி ஆட்சியர் அவர்கள் இப்பொழுது பரிசு வழங்குகிறார்.